சுரங்கத்துக்கான ஏலத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஏகமனதாக ஒரு தீர்மானம் என்பது நிறைவேற்றப்படுவது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பிஜேபி உட்பட அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்து ஒரு ஏகமனதாக அந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாட்டில் அனைவருமே வரவேற்ற ஒரு நிகழ்வு. ஆனால் அந்த ஏலத்தை முழுமையாக ரத்து செய்ய வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்தி நேற்றைய தினம் மேலூர் வட்டார மக்கள் பல்லாயிரக்கணக்கானோர் தங்களுடைய உணர்வுகளை மத்திய மாநில அரசுகளுக்கு வெளிப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு ஊர்வலம் தான் நடத்தியிருக்காங்க. அவங்க ஒன்றும் சட்டம் ஒழுங்கு கெடுக்கல, மற்றது பண்ணல. ஒரு ஊர்வலமா மதுரைக்குள்ள போனது ஆகப்பெரிய குற்றம் என்று சொல்லி 5000 பேர்த்து மேலேயும் தமிழ்நாடு காவல்துறை வழக்கு போட்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு அக்கிரமத்தை நம்ம எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? அவன் முறையா அனுமதி கேட்டு நீங்க அனுமதி கொடுக்கல, முறைப்படுத்தல, ஒரு ஊர்வலம் போனது குற்றம் என்று சொல்லி 5000 பேர் மீது தமிழ்நாடு காவல்துறை வழக்கு போட்டிருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் கண்டிக்கிறேன். இது தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்கனவே ஏற்றுக்கொண்ட ஒரு கோரிக்கை, ஏற்றுக்கொண்டுதான் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அவங்க தீர்மானமே நிறைவேற்றுறாங்க. அதுக்கு வலு சேர்க்கக்கூடிய வகையிலும் ஆதரவை விரிவுபடுத்தக்கூடிய வகையிலுமே தான் அந்த பொதுமக்கள் அத்தகைய இத்தனைக்கு எந்த ஒரு அமைப்புமோ எந்த ஒரு கட்சியுமோ அதை நடத்தல. பாதிக்கப்படுகிற மக்கள் தங்களுக்குள் ஒரு ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் நடைபெற்ற ஒரு ஊர்வலம் அது குற்றம் என்று சொல்லி 5000 பேர் மீது வழக்கு போட்டிருப்பது கொஞ்சம் கூட ஏற்கத்தக்கதல்ல. உடனடியாக அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும். ஒன்றிய அரசாங்கம் அந்த ஏலத்தை முழுமையாக ரத்து செய்கிற வரை இந்த போராட்டம் தொடரத்தான் செய்யும். டங்ஸ்டன் சுரங்கம் மூடப்பட்டது, இனிமேல் அதற்கான ஏலம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டது என்று ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் அறிவிக்கிற வரை அந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுக்கும், அந்த மக்களோடு உடனிருந்து போராடும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.